சக்தி இல்லைன்னா சிவனேன்னு கடை அப்படிம்பாங்க. அது ஏன் சிவனேன்னு கிடக்கணும், சும்மா கிடக்க வேண்டியது தானே. சக்தி இல்லைனால ஒண்ணுமே முடியல அப்படிம்பாங்க. சக்தி இல்லையே சிவனேன்னு கடை அப்படிம்பாங்க. நான் இல்லாம உங்களால எதையும் சாதிக்க முடியாது சுவாமி, என்னையும் நீங்க அழைச்சிட்டு போகணும், நானும் அங்க வரணும், என்னால் ஆனதை நானும் செய்வேன் அப்படின்னு சொன்ன பொழுது அதுவும் சரிதான். நீ எதுவா வருவ, என்னோட குரங்குக்கு நீ என்னவா வருவன்னு? சக்தி மிகுந்த வாலாக வருகிறேன். என்னம்மா வாலுக்கு அவ்வளவு சக்தியா? ஆமா சுவாமி, அந்த வால்னால நீங்க என்னெல்லாம் சாதிக்க போறீங்க தெரியுமா? அது என்னாலதான், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சக்தி இல்லையே சிவன் இல்லை, சக்தி இல்லையே வாலும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் எப்படி இங்க பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு தேவஸ்திரீ நாட்டியம் ஆடுற பெண்மணி தேவலோகத்துல இந்திரனை பார்த்து அவனுக்கு ஆயிரம் கண்ணு, அகல்ய மேல போய் ஆசைப்பட்டான் பாரு அப்படின்னு அவ கேவலமா பேசினது அவன் காதுல விழுந்து அவளை நீ நீ உன் அழகால தானே உனக்கு இவ்வளவு கர்வம், நீ ஒரு குரங்காக பிறப்பாய் அப்படின்னாராம். அவ குரங்கு ரூபம் எடுத்து அங்க வாழ்ந்துட்டு இருந்த பொழுது அவளுக்கு ஒரு மறுபிறவி கிடைக்கிறது. குஞ்சரன் அப்படிங்கிற ஒரு அரசனுக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை. அவன் தபஸ் கடந்த பொழுது இறைவன் முன்னால தோன்றி உனக்கு அஞ்சனை என்று ஒரு பெண் பிறப்பாள், அவளை ஒரு வானர வீரனுக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொல்ற. சரி, ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை அழிவில்லாதவன், சிரஞ்சீவியானவன், ஒத்தராலே செய்ய முடியாத பல விஷயங்களை செய்ய போறவன், அந்த புகழ் உனக்கு கிடைக்கணும்னே குஞ்சரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு பிறந்தவள் தான் அஞ்சனை. அவன் என்ன பண்றா, தனக்கு நல்ல குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக அவ தபஸ் இருக்கும்பொழுது காற்றை மட்டும் குடிச்சிட்டு, அதாவது சில பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னங்க பலகாரமா அப்படின்னா பல ஆகாரமா இருக்கும் அங்க. பல் ஆகாரம் அப்படின்னாக்கா வெறும் ரெண்டு வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான் பல ஆகாரம். இப்ப நம்ம தமிழ்ல என்ன பண்ணிடுறோம், இன்னைக்கு விரதங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்புமா இல்லை கொஞ்சம் ஒரு ஒரு பாயசம் இல்லை நாலு பழம் பாலுன்னு இப்படி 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 அடிக்கிடுவாங்க. அது விரதமே இல்லை. அவ வந்து காற்றை மட்டுமே குடித்து பார்வதி தபஸ் கடந்த பொழுது காஞ்ச சருக கூட சாப்பிடலையாம், காஞ்ச இலைய கூட அவ சாப்பிடல. அதனால அவளுக்கு ஒரு பேர் உண்டு, அபர்ணா. அபர்ணாங்கிற பேர் நம்ம இன்னைக்கு கேட்கிறோம்ல, ஒரு இலையை கூட சாப்பிடாதவள்னுட்டு. எவ்வளவு அழகான ஒரு பேர் பாருங்க. அது போல இவ காற்றை மட்டும் சுவாசித்து கொண்டு அதையே குடிச்சிட்டு இருந்த பொழுது வாயு பகவான் உனக்கு நல்ல ஒரு புத்திர பேரு அருள்வதற்கு நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அவருடைய அருள்னால, சிவபெருமானுடைய அருள்னால அவளுக்கு பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அவர் சூரியனை குருவா ஏத்துண்டு எனக்கு நீங்க எல்லாம் சொல்லித்தரணும்னு சொன்ன பொழுது சூரிய பகவான் சொன்னாராம், என்னாலெல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து நீ இது இது இதுன்னு உனக்கு ஒன்றும் சொல்லித்தர முடியாது, நான் இப்படியே சஞ்சாரிச்சுட்டு இருப்பேன், காலையில உதிச்சேன்னா சாயங்காலம் வரைக்கும் மற்ற நாட்டுக்கு போயிடுவேன், என்னுடைய வட்டப்பாதையில் யாரையும் என்னை தடுக்க முடியாதுன்னு உடனே ஆஞ்சநேயர் சொன்னார், அவ்வளவுதானே, நீங்க இப்படி வர்றீங்கன்னா நான் பின்னாலேயே போறேன், உங்க முன்னாலேயே இருக்கேன், நீங்க எனக்கு எல்லாம் சொல்லி கொடுங்கன்னாரு. அப்படி யாராலையான்னு முடியுமா? அதுதான் ஆஞ்சநேயர். அவரே குழந்தையா இருந்த போது அஞ்சனை இடுப்புல தூக்கிக்கிட்டு நிலா காட்டுற மாதிரி ஆஹ் கால வேளையில சூரியனை காட்டினோன்னு அது ஏதோ பழம்னுட்டு அதை பறிக்க போயிட்டாராம் அப்படின்னு ஒரு சின்ன கதையும் உண்டு. அதாவது எந்த ஒரு காரியம்னு அசாத்திய சாதக சுவாமின்னு அவர் ஏன் சொல்றாங்க, சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடியவன் இந்த ஆஞ்சநேயர் தான் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் ஏதான் ஒரு காரியம் ஆகணும்னா உடனே ஆஞ்சநேயரை வேண்டிக்கோ, பரீட்சை பாஸ் ஆகணுமா, தைரியம் வரணுமா, ஆஞ்சநேயரை வேண்டிக்கோ, பயமா இருக்கா ஆஞ்சநேயரை வேண்டிக்கோ. அவர் வந்து தன்னால முடியாத காரியமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரு தெய்வம் அவர். இப்ப இந்த இந்த வாலுக்கு வருவோம். ஆஹ் அதே ராவணனுடைய சபைக்கு போன பொழுது, ஏன் இந்த வாலுக்கு தீவைன்னு அவன் வேற எங்கேயான கை காலில் தீவைன்னு சொன்னானா பாத்தீங்களா? சொல்லல. இந்த வாலுக்கு தீவை ஏன்னா அது இவ்வளோண்டு தானே இருக்கு, அதுதான்டா முதல்ல பத்த வைக்கணும்ன பொழுதுதான் எப்பேற்பட்ட சக்தி உள்ளவள் அவ இந்த வாலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீட்டி தன்னுடைய சக்தியெல்லாம் அதை காட்ட அனுமன் எந்த விதத்திலையும் அதை தொல்லையே படலை, அந்த வால் பார்த்துக்கும் சொல்லி விட்டார். எவ்வளவு தூரம் வச்சு துணியெல்லாம் சுத்தி பத்த வச்சதுல அது அந்த அவளுடைய அவளே அக்னி, பார்வதியே அக்னியில உதித்தவள். லங்கையை எரிச்சதே தவிர வாலை எரிக்கல. அது மட்டும் இல்ல, இந்த வாலால சுத்தி அவர் எத்தனை பேரை அடிச்சிருக்கார், மலையையே இழுத்திருக்கார். அவர் இள வயசுல மட்டும் இல்ல, அவர் ரொம்ப முதுமை பருவம் வந்து அவர் எங்கேயோ பேசாம படுத்துட்டு இருக்கிற போது கூட அந்த வாலுக்கு மட்டும் சக்தி அதிகமாக இருந்தது அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இது மகாபாரதத்துல வருது. அந்த சக்தியோடைய அந்த பவர் எங்க பாக்குறோம்? ரொம்ப நாள் கழிச்சு கூட பாக்குறோம். அவரால சாதிக்க முடியாத காரியம் இல்லைன்னு சொன்னேன். அத்தனை சாதனைக்கும் காரணம் அவருடைய வாலில் துணையாக இருந்தவள் சக்தி. ஒரு ஒரு ஆண் ரொம்ப வெற்றிகரமா இருக்கான்னாக்கா பக்க துணையாக ஒரு பெண் இருக்கிறாள். இது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அது வேண்டாம், நம்ம ஊர் கதைக்கே நம்ம வருவோம். இப்ப ஆஞ்சநேயர் விஷயத்துல அவர் பிரம்மச்சாரி, அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல. ஆனா அவருடைய வாலின் சக்தியினால.